ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் தான் உங்கள் Durga Gandhi, Shobika, Rithika. Okay friends, இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபம் vlog தான் வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க. காலையில் எழுந்திரிச்சி வீடெல்லாம் ஃபுல்லாக கூட்டி தொடச்சி க்ளீன் பண்ணி கழுவி விட்டுட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சாயங்காலம் நம்ம சாமி கும்பிடுறதுக்கு வெஜ்ஜில் வந்து எல்லாமே வந்து சமைக்க போகிறோம். நிறைய பேர் அக்கா நீங்கள் வெஜ்ஜே சமைக்க மாட்டீங்களான்னு கேட்டீங்க. இன்னைக்கு என்னோட வெஜ்ஜு கைப்பக்குவத்தை அந்த vlogல பார்க்க போகிறீங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சப்ஸ்கிரைபர் சொன்ன அந்த ரெசிபி தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு மூணு பேர் வந்து வெஜ் சமைங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதை இதில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து மொத்தமாக ஒரு டிஷ் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணியிருக்கேன். இன்றைக்கி என்னெல்லாம் சமைக்க போகிறோம்னா ஒயிட் ரைஸு, சாம்பார், ரசம், பொரியல், பாயாசம், வடை, உளுந்து வடை, அப்பளம், இதெல்லாமே நம்ம சமைக்க போகிறோம். வாங்க சமைக்கலாம். இந்த அடுப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த இது வச்சிட்டேன், ஜவ்வரிசி பாயாசம் வைக்கிறது கரெக்டாக இருக்கும். அதனால் இந்த பாத்திரத்தை வச்சா போதும். எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் தான் நான் செய்கிறேன். எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டுக்கலாம். நான் வைக்கிற சாம்பார் பார்க்குறதுக்கு உங்களுக்கு அவ்வளோ ஆர்வம். எனக்கே இந்த வெஜ்ஜு சமைக்கிறப்ப புதுசாக ஏதோ சமைக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. ரொம்ப நாள் ஆச்சு இல்லைங்க இந்த மாதிரி. நம்ம ஊர் சைடு ஏதாவது விசேஷம் மட்டும் தான் இந்த மாதிரிலாம் சாப்பிடுவோம்.
ஆமா.
எப்போ கடைசியாக சமைச்சது இந்த மாதிரி
தெரியலையே. வடை பாயாசம்லாம் எப்போ செஞ்சேன்னே தெரில.
தெரியல. ஊரில் சாப்பிட்ருக்கோம். இடையில பாயாசம் வைப்பேன், வடை சுடுவேன், அந்த மாதிரி பண்ணுவேன். எல்லாம் காம்போலாம் பண்ணதில்ல. இது வந்து எங்கள் ஊர் ஸ்டைலில் வைக்கிற மாதிரி தண்ணி பாயாசம், பால் பாயாசம் இல்லை, அது தண்ணி பாயாசம். எங்கள் ஊர் சைடு பால் ஊற்றல பாயாசம் வைக்க மாட்டாங்க. ஆ
தண்ணி தான்.
தண்ணி ஊற்றி தான். அதுவும் சூப்பராக இருக்கும். அது வடைக்கு தொட்டு சாப்பிட்றப்ப என்ன டேஸ்ட் இருக்கும் தெரியுங்களா? சரி, இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டுட்டு கடுகு வந்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், கருவேப்பிலை. இது வந்து சாம்பாருக்கு சின்ன வெங்காயமும் கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். பருப்பில் வந்து பார்த்திங்கன்னா நான் பூண்டு, சீரகம், மிளகு இதெல்லாமே போட்டு வேக வச்சிட்டேன். பருப்பு பருப்பும் பார்த்தீங்கன்னா வேக வச்சு மத்து போட்டு ஒரு கடை கடைஞ்சிக்கலாம். ஏங்க கிச்சன் எவ்வளோ பெருசாலும் இடம் பத்த மாட்டேங்குது. இந்த மத்து எங்கள் அம்மாவுக்கு இன்னும் என்கிட்ட இருக்கு, என் பிள்ளைக்கும் போகுது. பாருங்கடா,
நல்லா வந்துருச்சு.
நல்லா வெந்துருச்சு. மத்து போட்டு கடைஞ்சிடலாம். லைட்டாக ஒரு திருப்பு திருப்புனா போதும். ஏங்க முன்னதான் குக்கரில் யாரும் வேக வைக்க மாட்டாங்க. இப்போ மத்தை போட்டு கடை கடைன்னு கடைவாங்க.
ஆமா.
நம்ம குக்கரில் விசில் விடுறதுனாலயே சீக்கிரமாக வெந்துடுது. நமக்கு அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த இது கொடுக்குறது இல்லை.
நான்லாம் சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப எங்கள் வீட்டில் குண்டாவில் தான் எங்கள் அம்மா பருப்பு போட்டு அதில் எண்ணெய் ஊற்றி சீரகம் மிளகு பூண்டெல்லாம் போட்டுருவாங்க. பொங்கி ஒரு அடுப்பு பொங்கி ஒரு நக்கு பக்கத்துலேயே உட்காந்துட்டு கிண்டிட்டு உட்காந்துட்டு இருப்பேன். கிண்டு கிண்டு ஊது ஊதுவாங்க எங்கள் அம்மா வேலை செஞ்சுக்கிட்டு. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். சரி, வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ நான் வந்து காய் வந்து பார்த்திங்கன்னா பீன்ஸு கேரட் மட்டும் தான் சேர்த்துறேன். நம்ம வந்து மாங்காய், அப்புறமா
தேங்காய்.
முருங்கைக்காய், கம்முன்னு இருக்கேன், முருங்கைக்காய், முள்ளங்கி, இந்த மாதிரி நம்மகிட்ட என்ன காய் இருக்கோ எல்லா காயும் போட்டு கூட சேர்த்தலாம்.
ஆ.
நான் வந்து பீன்ஸ் கேரட் தான் போடுறேன். பாப்பாங்க சாப்பிடணும்ல மெயினாக, அதனால் நல்லா வதக்குனாவே வெந்துடும். காரத்துக்கு ஏற்ற மாதிரி குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். குழம்பு தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல சீரகம் பூண்டு இதெல்லாம் போட்டு பருப்பு அந்த இதை ஊற்றிடலாம். இப்போது நம்மளோட ஏ பருப்பு சாம்பார் வச்சாக்கும் நல்லா இருக்குங்க. ஆ சாம்பார் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொதி வந்ததுன்னா க கொத்தமல்லி போட்டு இறக்குனா சாம்பார் ரெடி. இப்படி தான் இருக்கும் சாம்பார். அதுக்கு வெந்துருச்சு. உங்களுக்கு பாருங்க கண்ணாடி மாதிரி தெரியுதா? இந்த டைமில் நம்ம சேமியா சேர்த்துக்கலாம். சேமியாவை சேர்த்துட்டு நல்லா வேக விட்டுறலாம். ம் இப்போ இதை நல்லா வேகிறதுக்குள்ளே நம்ம அடுத்து ரசம் வைக்கலாம்.
ம்.
இப்போ சாம்பாரும் பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி இலை தூவிட்டு பாத்திரத்தில் மாற்றிடலாமாங்க? வேற இந்த இதில் மாற்றி வைக்கலாம்.
ஆ.
இதில் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆ
ம். ம்.
இதெல்லாம் நம்ம ஒவ்வொரு வேலையை செஞ்சு தான் க்ளீன் பண்ண முடியும். அது உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். க்ளீனாக வச்சுட்டுலாம் நம்ம சமைக்க முடியாது. சமைச்சிட்டு க்ளீன் பண்ணிக்கலாம். ஊத்துட்டா
ம்.
ஏ கரெக்டாக ஒரு சட்டிக்கு வச்சுருக்குங்க. திறமையோ திறமை.
அதே மறுபடியும் அங்கே வைக்க, இங்கே தூக்கி போட்டுற வேண்டியதானே?
இன்னும் இப்போ இது பண்ணணும். ஏழு குண்டா வளக்கிட்டு இருப்பாங்களா? ம் இது பண்ணணும்.
தாளிக்கணுமா?
அது என்னது?
தாளிக்கிறதா?
ஏ இல்லைங்க, அட நம்ம பொரியல் உருளைக்கிழங்கு பொரியல் தான் பண்ண போகிறோம்.
ஆ. உருளைக்கிழங்கு பண்ணணுமா?
எங்கள் வீட்டுக்காரர் தான் கேட்டார் உருளைக்கிழங்கு பொரியல். இங்கே பாருங்கள் சாம்பார் ரெடி. நெக்ஸ்ட் வந்து நம்ம இப்போது ரசம் வைக்கலாம். அதுக்குள்ளே நீ உருளைக்கிழங்கு கட் பண்ணிடு. ஆ
ம். ம்.
ரெடியா?
ம்.
நெக்ஸ்ட் வந்து ரசம். ரசத்துக்கு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் மிளகு சீரகம் பூண்டு போட்டுக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி இடித்து போட்டு தான் செய்வேன். என்னோட ரசம் பாட்டி ஸ்டைலில் இருக்கும், சிம்பிளாக. ஏன்னா நானும் ஒரு பாட்டி தான். நீங்கள் கமெண்ட் சொல்கிறது மாதிரி நானே சொல்லிடுவேன்ல. கருவேப்பிள்ளையும் வரமிளகாவும் போட்டுடலாம். எப்படிங்க
ம்.
சேர்த்துட்டு நல்லா ஒரு வதக்கு. இப்போ நம்ம வந்து பெருங்காயம் சேர்த்துக்கலாம்.
அம்மா இப்போ என்ன சொன்னீங்க?
ம் ம்
பாட்டியா? பாட்டி தாங்க அப்படின்ட்டு ஆமாம்பா, ஆமாங்க அப்படி ஆ ஆமாவாங்கம்பா, நான் ஆமாம்பா உடனே ஐயா எப்படி நீ ஆமான்னு சொல்லலாம்பா?
ஆமாம்
ஆ.
இல்லை நீயும் சொல்லுவ, கமெண்ட்லேயும் சொல்லுவாங்க நீங்கள் பாட்டி தான்ட்டு. அதனால தான் நானே சொல்லிக்கிட்டேன்.
ஆ.
கமெண்ட்ல சொல்கிறவங்கள இப்போ கேட்க முடியாது. இதே நீ நேரில் ஆமான்னு சொல்லு, ரசத்துக்கு வீடியோ ஆஃப் பண்ணிட்டு நான் கும்மு கும்பிட்டு ஃபஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் ஆயிரும் விலாகு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சீரகம், மிளகு, பூண்டு இடித்து போட்டுட்டு வரமிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி போட்டாச்சு. இது வதங்க விட்டுடலாம். வதங்கினதுக்கப்புறம் இதில் வந்து நம்ம இது மஞ்சத்தூள் லைட்டாக மஞ்சத்தூள் சேர்த்துட்டு ரசப்பொடி, ரசப்பொடி போட்டால் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரசப்பொடி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா இது பண்ணிவிட்டு இப்போ இதில் வந்து நம்ம புளி தண்ணியை ஊற்றிக்கலாம். ம் தக்காளி இதுலேயே வந்து சின்ன வெங்காயம் அந்த மாதிரிலாம் போடலாம்.
ம்.
இந்த உளுந்த பருப்பு அந்த பருப்பு இந்த பருப்புலாம் போடலாம். எனக்கு அது போட்டால் பிடிக்க மாட்டேங்குது. அந்த ரசம் ஒரே நாளில் கெட்டு போயிடுது. இந்த ரசம் ரெண்டு நாள் கூட வச்சுக்கலாம்.
வெங்காயம் போடக்கூடாது.
ஏ நான் அதுதாங்க இந்த இதுக்கு வைக்கிற ரசம், கல்யாண ரசம்.
ம்.
ஏ அங்கே ஒன்று பொங்குது, என்ன இது போட்டதுக்கே பொங்குது. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா நுர கட்டி வந்துச்சுன்னா ரசம் ரெடி. நெக்ஸ்ட்டு வந்து பொரியல். ம் இப்படி போய் சைடு பாத்திரத்தை கழுவி வச்சுக்கிட்டே இருக்கேன்.
ம்.
எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கு. இங்கே எங்கள் வீட்டுக்காரர் என்ன பண்ணுறார், ஹெல்ப் பண்ணுறார். உருளைக்கிழங்கு. நீ எதுக்குங்க உருளைக்கிழங்கு பொரியல் கேட்ட?
ம்.
ஆ
சூப்பராக இருக்கும்.
நான் கூட ஒரு ரெண்டு மூணு காய் சேர்த்து போட்டு பொரியல் பண்ணால் நல்லாயிருக்கும்னு நினச்சேன். எங்கள் வீட்டுக்காரர் சிம்பிளாக உருளைக்கிழங்கு பொரியல் கேட்டார்.
ம்.
சரி ஓகே, இங்கே பாருங்கள் ரசம் ரெடி ஆயிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். நுர கட்டி வந்துருச்சு. இதை கொண்டு போய் வச்சிடலாம். முடிச்சிடலாமா?
ம்.
நெக்ஸ்ட்டு இது பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சு. இதான் நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம் பாயாசத்துக்கு.
ஏய், அதில் முந்திரியெல்லாம் போடலையா?
போடணுங்க.
இனிமேல் தான் போடணுமா?
ம் போதும். ஆ சரி ஓகே.
ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அந்த சர்க்கரையோட இனிப்பு வந்து பார்த்தீங்கன்னா போகணும். அதாவது என்ன பச்சை இனிப்பு இருக்குல்ல, அந்த இனிப்பு போகட்டும்.
ம்.
இந்தா முந்திரி திராட்சையை வறுத்து வச்சாச்சு.
ம்.
உருளைக்கிழங்கு பொரியல். இது உளுந்தும் கடலைப்பருப்பும் சேர்த்துக்கலாம்.
ம்.
சேர்த்துட்டு கருவேப்பிலை, அடுத்தது உருளைக்கிழங்கு. இதுக்கு வந்து வெங்காயம் தக்காளி வந்து நான் சேர்த்த மாட்டேன் உருளைக்கிழங்கு பொரியலுக்கு. இது நம்ம இஷ்ட சமையல், நான் சமைக்கிறது தான் சமையல். எத்தனை வருஷமா நான் சமைச்சிட்டு இருக்கேன். இது நல்லா வதக்கிக்கலாம். இது வந்து எண்ணெயிலே நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். ஒரு ஃப்ரை ஆனதுக்கப்புறம் இதில் வந்து லைட்டாக மஞ்சத்தூள், ரொம்ப கம்மியாக மஞ்சத்தூள் போடணுமேன்னு சொல்லிட்டு. அப்புறம் வீட்டில் அரைச்ச கறி மசாலா இது வந்து கொஞ்சம் ஒரு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். அதனால் தேங்காய் பூ இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து தேங்காய் பூ சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா பாயாசமும் நல்லா ஜவ்வரிசி, அப்புறமா நம்மளோட இந்த இது பாருங்க கொல கொலன்னு வந்துருச்சு, தெரியுதா?
ம்.
இப்போ இதில் வந்து நம்ம ஏ முடிஞ்சிருச்சுங்க. நீ ஏலக்காய் மட்டும் தட்டி போட்டால் போதும். ம் முந்திரி திராட்சையை போட்டுக்கலாம். நான் தான் சொன்னேன் இல்லைங்களா, இது வந்து ஏலக்காய் எண்ணெயில் போடுவேன்னா இடிச்சு போட்டால் போதும்.
ஏலக்காய் எண்ணெயில் போட தேவையில்லையா?
முந்திரி திராட்சை சேர்த்து இது பண்ணிடலாம். இதில் இதில் வந்து பால் சேர்த்துறது, இதுலேயே வந்து நம்ம பால் சேர்த்துக்கலாம், இல்லை பருப்பு பாயசம் வைக்கிறதுனாலும் வச்சுக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஊர் சைடு வைக்கிற மாதிரி வைக்கிறேன், அதான் இப்போயே சொல்லிடுறேன். என்னக்கா எல்லாத்தையும் போட்டிங்க அவ்வளோதானே பாயாசம் அப்படின்னு கேட்டது. இதில் எங்கள் ஊர் சைடு தேங்காய் கூட போடுவாங்கல்ல, பாயாசத்தில் தேங்காய் போடுவாங்க, நல்லாயிருக்கும்.
ம்.
இதில் என்ன என்னங்க போட்டு ஏலக்காய் ஏலக்காய் ரெண்டு தட்டி போட்டுக்கலாம், அந்த ஃப்ளேவர் ஃப்ளேவருக்காக.
தேங்காய் திருவி போடுவாங்க.
ஒரு கல்லை காணும் என்ன. ஓகே, வாசம் லைட்டாக வருது.
ம். சூப்பர்.
நெய் இருந்திருந்தால் இன்னும் கொஞ்சம் மேலே ஊற்றி விடுறப்ப கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். நெய் இல்லை, இப்போ நம்ம போய் வாங்கிட்டு வர்றதுக்கும் லேட் ஆகும். அதனால் ஓகே பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இதை இதே பாத்திரத்துக்குள்ள மூடி வச்சுட்டு மாற்றி வச்சுருக்காங்க.
அதிலே மூடி வை போதும்.
மூடி வச்சுட்டா
ம்.
இதை போட்டு மூடிட்டுமா? ஆ
ம்.
இவன் மட்டும் வெந்துட்டானா வடையை சுட ஆரம்பிச்சிருவேன். சோறு கடைசியாக வச்சுக்கலாம், அப்போ தான் கரெக்டாக வரும். பொரியலும் ரெடி. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். உருளைக்கிழங்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி இதில் மாற்றிட்டேன்.
ம். நாலு ஐட்டம் ரெடியா?
ம் ரசம், பொரியல், சாம்பார். ரசம் சூப்பராக வாசம் வருது, திறந்து வாசம் வருது.
இப்போ தான் வாசம் அடிக்குது. சூப்பர்.
பாயாசம் அம்மா சுட்டுருச்சு.
பாயாசம்.
இப்போ வந்து நம்ம பருப்பு வடை, கடலை பருப்பு வடை, பச்சைக்கடலை பருப்பா ஏதோ சொல்லுவாங்க, அந்த வடைக்கு வந்து இப்போ நம்ம செய்ய போகிறோம்.
ம். சாம்பார் எங்க?
இந்தா சாம்பார், ரசம், பொரியல், இது.
ஓ, சாம்பார் ஓகே. ஆ ரைட். ஆ ரைட்.
சரி, இது பண்ணலாமா அடுத்து? ஸோ டூ மினிட்ஸ் இந்த இடத்துல லைட்டாக தொடச்சி விட்டா தான் இங்கே எனக்கு வேலை நடக்கும்.
ம்.
இப்படி இருக்கட்டும். நான் சைடு பை சைடு பார்த்தீங்கன்னா பாத்திரத்தை கழுவி வச்சுட்டே இருக்கேன், இல்லைன்னா யாருனால ஏங்க.
ம்.
சரி ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா இஞ்சி, ஒரு வரமிளகா, பூண்டு. இப்போது நம்ம கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். ரெண்டா ஒரே திருப்பு, அந்த மாதிரி திருப்பு. ம் நைஸாக அரைச்சா நல்லா இருக்காது.
நைஸாக அரைக்க வேண்டாமா?
அந்த முறுக்கு முறுக்குன்னு இருக்குல்ல, அது இருக்காதுன்னு உப்பு சேர்த்தணும்.
ம். அவ்வளோதானா?
இன்னும் இருக்குது.
தண்ணி ஊற்றல?
தண்ணிலாம் அதுக்கு ஊற்றக்கூடாதுங்க. நான் சமையல் மாஸ்டர், நான் சொல்கிற மாதிரி தான் செய்யணும், சரியா? துண்டு போட்டிருக்கேன் பார்த்தீங்களா?
ஓகே தா இங்கே பாரு, இன்னும் உப்பு மட்டும் சேர்த்துரும்.
ஓ, கல்லில் ஆட்டின மாதிரி ஆயிடுச்சு.
ம் ஆட்டுக்கல்னா கொஞ்சம் தடப்பு தடப்பு நல்லா தான் இருக்கும். எந்த பாத்திரத்தில் மாற்றிட்டோம்?
அந்த பெரிய பாத்திரத்தில் மாற்று கீழே.
ஏ இதில் ஏ நான் என்ன நீயா கிண்டல் அடிக்கிறோன்னா? ஏங்க நிறையா செஞ்சா யாருங்க நம்மளுக்கு
ஏய், என்ன அதையே அரைச்சி போடணும், கொஞ்சம் பெருசாடு. அதில் மாத்திரையா?
இல்லைடா இதில் மாத்திரேன். ம் சாப்பிட மாட்டாங்க.
வர மிளகாலாம் இருந்தால் சாப்பிட மாட்டாங்க.
இங்கே பாருங்கடா, மாவு ரெடி ஆயிடுச்சா?
ம்
இப்போது இதில் நம்ம கொத்தமல்லி கருவேப்பிலை கொஞ்சம் கட் பண்ணிக்கலாம். வெங்காயம், ம் வெங்காயத்தை கூட அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாங்கன்னு வச்சுக்கோங்க.
ம்
அவ்வளோதான், வடை பருப்பு ரெடி. இப்போ வந்து வடை சுடலாமா? ஃபஸ்ட்டு தட்டி வச்சிட்றேன், அப்படி எடுத்து அப்படி டப்புன்னு போட்டுப்பேன். ஓகேவா? வடை மட்டும் உடஞ்சிட்டு போணுச்சுன்னா பக்கோடா.
ம் பக்கோடாவா?
பக்கோடா ஆயிரும். அது பாயாசத்தில் இதை போட்டு சாப்பிட்டா என்ன டேஸ்ட் இருக்கும் தெரியுமா? ஆ இல்லை இந்த வடையை
பக்கோடாவையா? ஆ, வடை பாயாசம்.
நீ ரொம்ப நேரமா நக்கல் அடிச்சு கிண்டல் அடிச்சுட்டு இருக்கா ஏங்க? அப்புறம் இந்த மாதிரி இதனால தான் வருஷத்துக்கு ஒரு தடவை உங்களுக்கு நான் செஞ்சு தரேன்.
ஏய், நீ தானே நீ தானே வடை வரலைன்னா பக்கோடா ஆயிரும். அதை வந்து பாயாசத்தில் தொட்டு சாப்பிட்டா நல்லா இருக்குண்ணே.
ம் சரி சரி ஓகே. வடை வந்து பார்த்திங்கன்னா நம்ம தட்டி வச்சாச்சு. நமக்கு வந்து நாலு எட்டு பதினாலு வந்துருக்கு. எண்ணெயும் காஞ்சிருச்சு. வடையை போட்டுருவோமா?
ம்
பதினாலுனா எத்தனை தான் போடலாம்?
நாலு ஏழு போட்டுரு.
போதும்னு நினைக்கிறேன். ஏழு போட்டால் இது உடஞ்சி போயிடும். போதும், போடலாமா வேணாமா?
அப்படியா? போடு, சைடில் போடு, இன்னும் ரெண்டு போடு.
ஒட்டிக்கிச்சுன்னா உடஞ்சிருங்க. இப்போ இது உடஞ்சுதுன்னா அது காரணம் எங்கள் வீட்டுக்காரர் தான். பாலும் பார்த்தீங்கன்னா அந்த கேப்பில் வந்துருச்சு. பாலையும் காய வச்சு வச்சிடலாம்.
ம்
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்துருச்சு. அந்த பால் எடுத்து அதில் ஊற்றி எடுத்துருப்பேன். பால் பாயசம் ஆயிருக்கும்.
பால் பாயாசம்.
ஆ உடையல.
ம் ம்
என் கைப்பட்டதில் என்னைக்கும் உடையாது. கல் மாதிரிக்கான வந்துடுதான்னு தெரியல. சோடா போடுவாங்களாங்க? சோடா வந்து நான் போட மாட்டேன், ஏன்னா அது வந்து வயிற்றுக்கு சேராது அப்படிங்கிறதுனால.
ஓடு.
உளுந்து அடுத்து உளுந்து போண்டா செய்யணும். இந்த உளுந்து போண்டா பார்த்தீங்கன்னா எங்கள் தாத்தா இருக்கார்ல, எங்கள் பெருமாள் தாத்தா, அவங்களோட அம்மா, அவங்க பேர் என்னங்க அந்த ஆயா பேர்? நான் வந்து பப்பாளி தான் கூப்பிடுவேன். அங்கே வந்து பப்பாளி மரம் இருக்கும்.
அந்த
பப்பாளி ஆயா பேர் என்ன பேர்
பேர் தெரில.
தெரில. அந்த அந்த ஆயா தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் வயசுக்கு வந்தப்பெல்லாம் ஃபுல்லாக இனிப்பு வடை போண்டா சுட்டு சுட்டு கொண்டு வந்து கொடுப்பாங்க. சரியான டேஸ்ட் இருக்கும். நல்லா சாப்பிட்டு அந்த டைம் தான் மூஞ்செல்லாம் உளுந்து போண்டா மாதிரி இப்படி போனுச்சு. அப்போ தான் அந்த உளுந்து வடை நிறையா சாப்பிடணும்னு சொல்லி செஞ்சு கொண்டு வந்து இருப்பாங்க. அதுக்கப்புறம் யார் செஞ்சாலுமே அந்த போண்டாவை டேஸ்ட் வர மாட்டேங்குது. நானே செஞ்சு பார்த்துட்டு நல்லாவே இல்லை.
ம் அந்த டைமில் தான் நீ திருவிழாவுக்கு வந்தப்போ நான் பார்த்துட்டு என்னடா பொண்ணு கொழு கொழுன்னு இருக்குதேன்னு பார்த்தேன்.
இன்னைக்கு கொழு கொழுன்னு இருக்குன்னு கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டேன்.
இப்போ இப்போ எப்படி இருக்குங்க?
ம். இப்போவும் இப்படி தான் இருக்கேன்.
நல்லா இருக்குண்ணா.
ம்.
உங்களுக்கு எல்லாருக்கும் நான் ஒரு உண்மை சொல்லட்டுமா? எங்கள் வீட்டுக்காரர் உங்களுக்கு ஒரு தத்துவம் சொல்கிறேன். இந்த கல்யாணம் ஆனதுக்கப்புறம் அந்த சண்டைலாம் போடுறீங்களே, அந்த சண்டைலாம் தப்புன்னு உங்களுக்கு எப்போ தெரியுமா தோணும்? என்ன மாதிரி ரெண்டு பிள்ளைங்க பிறந்ததுக்கப்புறம், இந்த மாதிரி நம்ம தனியாக வந்ததுக்கப்புறம் நம்ம கூட சப்போர்ட்டுக்கு யாரும் இல்லைங்கிறப்ப தான் சொந்தக்காரங்களோட அருமெல்லாம் தெரியும், யாருமே இல்லை அப்படிங்கிறது. அதனால் இப்போ புதுசாக கல்யாணம் பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் ரொம்ப வந்து வீம்பு பண்ணாமல் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுங்க. ஏன்னா நான் நிறைய பண்ணியிருக்கேன், நிறைய பண்ணி நிறைய சண்டை வாங்கியிருக்கேன். அதெல்லாம் ஏன்டா அப்போ லூஸ் மாதிரி பண்ணோன்னு எனக்கு இப்போ தோணுது. இப்போ இருக்கிற அந்த படிமானம் வந்து எனக்கு அப்போ இல்லை, கொஞ்சம் குட்டி பிள்ளையா இருந்தனால. அதனால் இப்போ நான் எங்கள் சுருதி வீட்லேயே இப்போ ஒரு சண்டை வருதுன்னு வச்சுக்கோங்க, சுருதி வீட்டுக்காரர் திட்ட மாட்டேன், சுருதியே பிடிச்சிட்டு நீ என்ன பண்ண, நீ அந்த பிள்ளை நீ எனக்கு அக்காவா அவங்களுக்கு அக்காவா என்ன கே என்னையே கேட்டுட்டு இருக்காங்க, நீ முதல்ல என்ன பண்ணுன்னு சொல்லு, நீ எதுக்கு இப்படி பண்ணன்ட்டு அவர் சொல் அவர் என்ன சொல்ல வராரு அவரை பற்றியே நான் கேட்க மாட்டேன். நீ என்ன பண்ண, நீ ஏன் இப்படி பண்ற, கம்முட்டு இருக்க மாட்டியா சுருதி, ஏன் சுருதி இப்படி பண்றன்ட்டு அதுக்கப்புறம் ஃபோனை கட் பண்ணி வச்சிருவேன். அதுக்கப்புறம் கூப்பிடாது, ரெண்டு நாளைக்கு என்கிட்ட பேசாது. அதனால முடிஞ்ச அளவுக்கு சண்டை போடாதீங்க, சந்தோஷமா இருங்க. இனிமேல் கல்யாணம் பண்றவங்க, கல்யாணம் பண்ணவங்க, சும்மா நம்ம எதுக்கு எடுத்தாலும் வீட்டுக்காரரை நம்ம குறை சொல்றது, நம்மளை வந்து வீட்டுக்காரங்க குறை சொல்றதெல்லாம் வச்சிங்கன்னா கொஞ்ச நாளைக்கு தான். அதுக்கப்புறம் அவங்க கூட கூட இருந்து பழகிடுவோம். உன்னோட்டா எனக்கு யாரும் இல்லை, என்னோட்டா உனக்கு யாரும் இல்லைங்கிற மாதிரி ஆயிரும். அதனால கொஞ்ச நாளைக்கு அட்ஜஸ்ட் பண்ணுறீங்க, எல்லாம் சரியாயிரும். எப்படிங்க என் டைலாக்?
எதுக்கு இந்த டயலாக் இப்போ?
நேற்றுக்கு அந்த ஆண் பாவம் படம் பார்த்தேன். ஆண் பாவம் அது என்ன படம், என்ன படம் பார்த்தோம்?
ம். ஆண் பாவம் தான்.
அந்த படம் பார்த்தோம். அதை பார்த்ததுக்கப்புறம் தோணுச்சு, நான் கூட கரெக்டாக தான் அந்த வாழ்க்கையை கொண்டு வந்துட்டு இருந்திருக்கேன் போல. இது வரைக்கும் சண்டை போட்டுட்டு நான் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா வீட்டுக்கு தாத்தா வீட்டுக்குன்னு எதுக்குமே போனதில்லை. ஏன் போகணும், இதுதான் என் வீடு, அது வந்து தாத்தா வீடு. சொல்கிறப்ப சொல்கிற பார்த்தீங்களா, எங்கள் தாத்தா வீடு, மாமா வீடு, அப்பா வீடுன்ட்டு. அது என்னோட வீடே இல்லை. இப்போ நான் இருக்கிறது தான் என் வீடு. என் வீட்டை விட்டு எதுக்கு போகணும்? எங்களுக்கு சண்டை வந்துச்சுன்னா எங்கள் வீட்டுக்காரருக்கு துணி மூட்டை பொறுக்கி உங்கள் அம்மா வீட்டுக்கு போகலாம், நான் துரத்தி விட்டுருவேன். நான் போக மாட்டேன். அது ஒரு வைராகிய. கல்யாணம் பண்ணப்பலேருந்தே எவ்வளோ சண்டை வந்தாலும் வீட்டை விட்டு மட்டும் வெளியே போகக்கூடாது அப்படின்னு ஒரு மைண்ட் செட்டோட கல்யாணம் பண்ணேன். அந்த மாதிரி நினச்சிக்கோங்க. போதும் தானேங்க?
ம்.
இன்னும் கொஞ்சம் வேகட்டுமா?
இல்லை, கொஞ்ச நேரம் இருக்கட்டும்.
வந்துருக்குமா உள்ள? சிம்மில் தான் வச்சு கொஞ்சம் ஃபாஸ்ட் வச்சுக்கலாம். வடை வாசம் தூக்குது. உளுத்தம்பருப்பு இனிப்பு போண்டாவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கலாமா?
ம்.
சர்க்கரை எப்போ அரைக்கிறது?
சக்கரை அதிலே போட்டு வைக்கணும், என்னன்னு தெரியலையா?
கொஞ்சம் பாருங்க, மாவு வந்து அரைச்சிட்டேன். இதை வந்து நம்ம அரிசி மாவு போதுமாங்க?
ம். போதும் போதும் போதும்.
ம் சும்மா போட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா சர்க்கரை ஒரு ஏலக்காய் போட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு. கொஞ்சமாக தூள் போட்டுக்கலாம். கொஞ்சம் தூள் போடுங்க. எப்பயுமே ஒரு இனிப்பில் வந்து கொஞ்சோண்டு உப்பு இருக்கணும், அப்போ தான் டேஸ்ட் தூக்கலாக இருக்கும்.
எதுக்கு?
எடு எடுங்க, நல்லாயிருக்கும்.
ஏ அதெல்லாம் தேவையில்ல விடு.
ஏய் நிஜமாக சூப்பராக இருக்கும். சொன்னால் கேட்க மாட்டேன். அப்போதாங்க இனிப்பு தூக்கி கொடுக்கும்.
ம்.
என்னங்க போண்டா சைஸில் வராமல் அப்பளம் மாதிரி. சரி அதுவே வடையாக மாறிடுச்சு போல. எவ்வளோ எண்ணெய் சூடாகிடுச்சு பார்த்தியா? இந்த மாதிரி எண்ணெய் சூடாகக்கூடாது. இனிப்புங்கிறனால சீக்கிரம் அந்த தீஞ்சிரும். மேல் பக்கம் மூணு அரசல் வருமா?
ம்.
அவ்வளோதான். ஏ பந்து மாதிரி தாங்க வருது, மேலே வருது பாருங்க, தெரியுதா?
ஆ. அதான் உருண்டையாக வருது. ஆ.
ம் உமா thank you D. Uma நீ சொன்ன மாதிரி தான் செஞ்சுருக்கேன். அவட தான் கேட்டேன், அரிசி மாவு போடணுமா போடல என்னடி ஆகுனா, போடலைன்னா குலாப் ஜாமுன் ஆயிரும் அப்படின்னா. அதனால தான் ஆர்டர் போட்டு வாங்கினேன். திருப்பிக்கலாம். இந்தா சிம்ல வேகணுங்க அது, அதான் விஷயமே. உளுந்த மாவு அப்படிங்க இந்த மாவு வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அம்மாலாம் இட்லிக்கு மாவு அரைக்கிறப்போ இட் அரிசி வந்து ஒன்றா ஊற வைக்க மாட்டாங்க. நான் வந்து ஒன்றா ஊற வச்சிட்றேன். எங்கள் அம்மா வந்து பார்த்திங்கன்னா இதை ஒன்றா ஊற வைக்காமல் தனித்தனியாக ஊற வச்சு உளுந்தை ஆட்டி அதில் வந்து சர்க்கரை போட்டு கலந்து சாப்பிடு சாப்பிடு அப்படின்னு பக்கத்தில் உட்காந்துக்குவாங்க. திங்கள்னா எடுத்து அவங்கள வாய் வழியாக ஊட்டுவாங்க. அதனால கம்முன்னு நானே சாப்பிட்ருவேன். அந்த மாதிரி ஒரு அம்மாவாக தான் நானும் இருக்கேன். நான் எதை பார்த்து வளர்ந்தனோ அதே மாதிரி நானும் ஆயிட்டேன். சரி நல்லா வேகட்டும். ஆ ஆனால் அது ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க.
ம்.
பச்சை உளுந்து மாவு சாப்பிட்றது ரொம்ப நல்லது உடம்புக்கு.
ஆமாம். ஏய் நானே இந்த ரயில்வே எக்ஸாமுக்கு இந்த ரன்னிங் டெஸ்ட் வச்சுருந்தாங்க.
ம்
அப்போ வந்து ஃபஸ்ட்டில் நான் ஓடி ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருந்தேன்.
ம்
அப்போ கோயில் கோயில் கோயிலை வீட்டில் தான் இருந்தேன். நம்ம கோயிலை வீட்டில், அவங்க வீட்டில் அவங்க வீட்டில் தான் இருந்தேன்னா காலையில் எழுந்திரிச்சி நாலு மணிக்கெல்லாம் ரன்னிங் போவேன்.
அவங்க தங்கச்சி. ம் ம் ஆமாம், கோகி சொல்லும் உளுந்து அரைச்சி அரைச்சி கொடுப்பாங்க.
அப்படி ஓடி ஓடிட்டு வரும்போதெல்லாம் அந்த பிள்ள என்ன பண்ணும், நான் எந்திரிச்சி ஓடணுன்னா அந்த பிள்ள நைட்டு உளுந்தில் ஊற வச்சிடும்.
ம்
ஊற வச்சு காலையில் எழுந்திரிச்சி அந்த பச்சையாக ஆட்டி சர்க்கரை போட்டு ரெடியாக வச்சுருக்கும்.
ம்
நான் அப்படியே ரன்னிங் வந்து ஓடி போய்ட்டு ஆறு மணிக்கு ஆறு மணி வாக்கில் வருவேன். ஆறு மணிக்கு வந்தால் உடனே எனக்கு போட்டு கொடுக்கும்.
ம்
டெய்லி அதை பண்ணிடும்.
ஆ சரி இப்படி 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 ஏ புஷ்ஷுன்னு வந்துருச்சுங்க, தெரியுதா?
ம்.
ஐயோ அப்போ இன்னைக்கு எல்லாமே பதமாக செஞ்சுட்டு மாட்டேங்குது. ஏய், இதை பாப்பாங்களுக்கு செஞ்சு கொடுத்தா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க, இனிப்பாக இருக்குங்கிறனால. நம்ம பச்சை மாவு தாங்க சாப்பிட மாட்டாங்க.
ம்.
அது இதுவே கஞ்சி ஆகும். இந்த மாதிரி போண்டா சுட்டு கொடுத்தா சாப்பிட்ருவாங்க. இதெல்லாம் நம்ம சும்மா ஒரு ஒரு அரை டம்ளர் உரைச்சா போதும், புஷ்ஷுன்னு நிறையா வந்துடும். சும்மா நிறையா இல்லாமல் ஒரு நாலு நாள் அப்போ தான் சாப்பிடுவாங்க. கை கழுவிக்கிறேன். ஆ சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க போண்டா சுட்டாச்சு, இனிப்பு போண்டா ரெடி.
ம். இனிப்பு போண்டா.
இப்போ வந்து நம்ம அப்பளம்
ஏன் அப்பளம் கூட நல்லா சொல்கிற?
ஏ நீ உனக்கு காலையிலேருந்து உனக்கு செம்ம நக்கல்.
ஏ அப்பளம் நல்லா சொல்கிறேன்னு தானே சொன்னேன்.
ஆ அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு சொல்கிறேன்.
அதான் சூப்பராக சொல்லிட்டேன். அப்பயே வந்துருச்சு அவ்வளோ சூடு, அவ்வளோ சூடு இருக்கு.
எண்ணெய் சூடு இருக்குல்ல, அதை இதை மாற்றி வச்சிடலாம். போண்டா இதுக்கு மாற்றிட்டு அப்பளம் கூட சுட தெரியாது என்னை பற்றி நினச்சிட்டு இருந்துருக்காங்க. இங்கே பாருங்க, ரெடி ரெடி ரெடி.
அப்பளம் சூப்பராக சொல்கிறேன்னு சொன்னேன். ஆ எவ்வளோ ஒரு அப்பளத்தை ஒத்த கையில் தூக்கி போடுற, ஒத்த கையில் தூக்கி போடுற.
எங்க இப்போ சத்தியமா நான் செய்யவே மாட்டேன் வெஜ்ஜு மேலே. பிள்ளை நக்கல் அடிச்சிட்டு இருந்தேனா.
இப்படி ஒத்த கையில் தான் தூக்கி போட்ட. அதான்.
ஆமாம், பாப்பா ரித்திகா அந்த அம்மா என்னமோ அப்பளம்லாம் புஷ்ஷுன்னு ஒரு மாதிரி செய்கிறீங்கன்னு கேட்கும்.
ஆமாம் ஆமாம்.
அவ்வளோதானே. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்சது, க்ளோஸ், எல்லா வேலையும் முடிஞ்சது. ரெடி ஓகேவா?
ம்
இதை எடுத்து ஓர வச்சல இருக்கு, என்ன ஆகட்டும். ம் வேலை முடிஞ்சது.
சாப்பாடு விசில் வந்தா எல்லா வேலையும் க்ளோஸ்.
ஆமாம் சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திகை தீபம் ஸ்பெஷல் சமைச்சாச்சு வெஜ்ஜு. வாங்க என்னென்னு சொல்கிறேன். அப்பளம், பாயாசம், சாம்பார், ரசம், உருளைக்கிழங்கு பொரியல், இனிப்பு வடை, இனிப்பு உளுந்து வடை, கார வடை. அங்கே வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு வந்துட்டுருக்கு,
White rice
white rice. எல்லாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் பாப்பாங்களுக்கு ஆல் டம்ளர் பால் கொடுத்துட்டு நாங்கள் டீ குடிச்சிடுவோம். இது விசில் வரப்போகுது. ஃபுல்லாக பாருங்கள், பாத்திரமும் கழுவி வச்சிட்டேன். கையோட கையோட அப்பாவுக்கு முடிச்சு விட்டேன்.
நல்லா கையோட நல்லா சாப்பாடு வேகிறதுக்கு முன்னாடியே அடுப்பும் ரெடி, எல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. சிங்கிள் இருந்து பாத்திரம் எல்லாம் ரெடி, எல்லாம் கழுவியாச்சு கையோட. கிடு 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 கிடு.
ஆமாங்க, இல்லைன்னா இப்போ இப்போ என்ன திருப்பி பண்ணுவேன், ஃபுல்லாக தொடச்சிட்டு உட்காந்து அரை மணி நேரம் கழுவிட்டு இருக்கணும். அந்த கேப்பில் முடிச்சு விட்டுருணும் வேலையை. விசில் வரப்போகுது, வந்துருச்சு வா.
ஆ
இன்னும் நம்ம சாமிக்கு படையல் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த பொரியெலாம் வாங்கிட்டு வரணும். பொரி, பழம் அதெல்லாம் வாங்கிட்டு வரணும். இந்த தெனை மாவு அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. எனக்கு தெனை மாவுனா எப்படி பண்ணுறதுன்னு தெரியல.
இதே போதும் விட பண்ண வரைக்கும் போதும்.
நான் எல்லா வருஷம் அந்த மாதிரி இதுதான் ஃபஸ்ட்டு வருஷம் இந்த மாதிரி இவ்வளோ வெரைட்டிஸ் செய்யறது. இல்லைன்னா விளக்கு பற்ற வைப்போம், நார்மலாக ஒரு சாம்பார் பொரியல் அந்த மாதிரி தான் இருக்கும். போதும் தானே? ஒரு விசில் தண்ணி வரக்கூடாது.
எப்படி போதும்?
ஆ
ஒரு விசில் எப்படி போதும்?
ரெண்டு விட்டுறலாமா?
ம்
சாப்பாடு எங்கள் ஆயா போனதுக்கப்புறம் குண்டால் ஆக்கிற வேலையை விட்டேன். ஒரு நாலு நாள் சிலும்பினேன் குண்டால் ஆக்குறேன்ட்டு. அப்புறம் அதோட சரி, அதுக்கப்புறம் குக்கரோடு திசிக்கல் வை அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. இதை கஞ்சி வடிக்கிற பாத்திரம் அது வாங்கி தரியா?
ஆ எல்லாம் பண்ணியாச்சு.
ஆ
இப்போ அது ஒன்று தான் பாக்கி. ஆ
ஏய் எண்ணெயும் பாருங்க பெருசாக செலவாகலதா தெரியுதா?
ம்
இவ்வளோ எண்ணெய் ஊற்றுனேன், பாதி எண்ணெய் முடிஞ்சிருச்சு. நிறுத்து நிறுத்து நிறுத்து.
ஓகே, இங்கே இருக்கட்டுமா? அவ்வளோதான். பாப்பாங்க வந்ததும் பாப்பாங்களை கிளப்பி விட்டுட்டு சாமி கும்பிட்டுட்டு சாப்பிட்லாம். சாயங்காலம் விளக்கு போடலாம்.